வணக்கம். பகுதி ஆவணால வணக்கம். தமிழ் syllabus wise படிக்க போகிறோம். பகுதி ஆவணால அறநூல்கள். அறநூல்களை இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி இந்த நூல்களை பற்றி பார்க்க போகிறோம். இனியவை நாற்பது நாற்பது பாடல்களை கொண்டுள்ளது. இப்பாடலை எழுதியவர் பூதஞ்சேந்தனார். ஊர் மதுரை. தமிழாசிரியர் மகன் பூதஞ்சேந்தனார். காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. மூணு அல்லது நான்கு அறக்கருத்துக்களை கூறும். இதில் ரெண்டு பாட்டு இருக்கும். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயர்களல்லராய் மாண்புடையராய்ச் சேரும் திருவுந் தீர் விண்டல் இனிது, சலவரைச் சாரா விடுதல் இனிதே, புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. இதில் மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ். இனிதே இனிதேன்னு எல்லா இதுலேயும் வரும். அதனால் இனியவை நாற்பதுன்னு வச்சுக்கலாம். இனியவை நாற்பதை எழுதியவர் யாருன்னா பூதஞ்சேந்தனார். இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா பூதத்துக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்கும். இனியவை அப்படிங்கிறது நாலு லெட்டர்ஸ். இனியவை நாற்பது, நாற்பது முடிஞ்சதுனால நாற்பது பாடல். இனியவை நாற்பது, இனியவை நாற்பது ரெண்டு இதாக வர்றதுனால கிபி இரண்டாம் நூற்றாண்டு காலம். அடுத்த நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்சம் நூலம் மொத்தம் அஞ்சு கருத்துக்களை கூறும். தொண்ணூற்றி ஏழு வே பாடல்களை கொண்டது. இந்நூலை இயற்றியவர் காரியாசான். சமண சமயத்தை சேர்ந்தவர். இயற்பெயர் காரி. ஆசான்கிறது தொழிற்பெயர். மதுரை தமிழாசிரியர் மா காயரின் மாணவர்னு சிறப்பாயிரம் போற்றும். இவரும் கணிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர். பெரும்பான்மை பொது அறக்கருத்தும் சிறுபான்மை சமண கருத்தும் கொண்ட நூல் சிறுபஞ்ச நூல். மா காரியாசான் அப்படின்னு பாயிரச் சொல்லு செய்யுள் இவரை போற்றுகிறது. இதில் உள்ள வெண்பான்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ஏழு வெண்பா. இதில் ஷார்ட்கட் என்னென்னா சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு எண்ணினீங்கன்னா கரெக்டாக ஏழு லெட்டர்ஸ் வரும். ஸோ தொண்ணூற்றி ஏழு மொத் இதில் மொத்தம் ஐந்து கருத்துக்கள் கூறுறதுனால அஞ்சு வேர்கள் இருக்கும். அது என்னென்ன வேர்னா கண்டங்கத்திரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. மொத்தம் அஞ்சு வேர். இதோட பயன் என்னென்னா உடல் நோய் தீர்க்குமா. அஞ்சு கருத்துக்களுமே மனநோயை போக்கும்னு சொல்கிறாங்க. நன்மை திரு தருவன நகைப்புக்கு உரியவன என வகை வகையில் வாழ்வியல் உண்மைகள் கூறும் நூல் எதுனா சிறுபஞ்ச மூலதான்.
நியூ புக்கில் உள்ள பாட்டுன்னு பார்த்தோம்னா, பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவ விதையாமை நார்வ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லு உணர்வு. இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா சிறுபஞ்ச மூலம்னா சின்ன பூ, சின்ன பூ ஷார்ட்கட்டு. ஓல்டு புக்கில் உள்ள பாட்டுன்னு பார்த்தோம்னா, கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையம் என்றுரைத்தல் பண் வனப்பு கேட்டான் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு காரியேசன் பாடியிருப்பார். இதுக்கு என்னென்னா இதுக்கும் சின்ன கண்ணாக தான் இருக்கும். அப்புறம் இன்னொரு பாடல்னு பார்த்தோம்னா குளம் தொட்டு கோடு பதித்து அப்படின்னு ஒரு லைன் ஸ்டார்ட் ஆகும். சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவரா. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா சி ச, சிறுபஞ்ச மூலம் சமண சமயம். மதுரை தமிழாசிரியர் மாக்காரோட மாணவர்னு சிறப்பாயிரம் சொல்லுவோம். அதே தான் சீனா என்ன சொன்னுச்சு? சிறப்பாயிரம், சி சிறப்பாயிரம். மா காரியாசன்னா அதை பற்றி சொன்னது வந்து பாயிர செயல் சொல்லியிருக்கும். மானா பெரிய பாய், பெரிய பாய் தான் ஷார்ட்கட் இதுக்கு வந்து. பெரும்பான்மை பொது கருத்து, சிறுபான்மை அறக்கருத்து கொண்ட நூல் எதுனா அது சிறுபஞ்ச மூலம்தான். இதெல்லாம் மெயினான கொஸ்டின்.